தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. முதலாவதாக முக்கிய செய்தியாக dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்களின் அறிக்கை வெளிவந்திருக்கிறது. 130வது அரசியல் சட்ட திருத்தம் என்பது அப்பட்டமான கருப்பு சட்டம். இன்று இதை ஆதரிப்பவர்களே கூட நாளை அது பதம் பார்க்கும். 30 நாள் சிறையில் இருந்தாலே பதவி பறிபோகுமா? நீதி வழங்கும் தத்துவத்திற்கே எதிரான கருப்பு சட்டம் இது. நீதிமன்றம் தண்டனை வழங்கும் வரை ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டவரே தவிர குற்றவாளி அல்ல, நிரபராதி என்பதே சட்டப்படி உண்மை என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் இன்றைக்கு அறிக்கை விடுத்திருக்கிறார். நேற்று நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களால் முன்மொழியப்பட்டுள்ள 130வது இந்திய அரசியல் சட்ட திருத்த மசோதா ஜனநாயகத்தை சவப்பெட்டியை ஆயுதமாக்கி சர்வாதிகார அதிபர் எதேச்சை அதிகார ஆட்சியை மறைமுகமாக செயல்படுத்தப்பட ஏற்படுத்தப்பட்டிருக்கும் ஒரு புதிய ஏற்பாடாகும் என்று கூறியிருக்கிறார். நஞ்சுகளில் இரண்டு வகை இருக்கின்றது. முந்தைய நஞ்சு என்பது கொடுத்தவுடன் ஆளை சாகடிக்கும். சவ பரிசோதனையில் நஞ்சு கொடுக்கப்பட்டது, நஞ்சு கொடுத்து கொல்லப்பட்ட விஷம் வெளியே வர வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த புதுவகை நஞ்சு நேரடியாக நஞ்சாக அல்லாமல் உடல் உறுப்புகளை மெல்ல மெல்ல, ஆனால் ஒவ்வொரு உறுப்பையும் செயல்பட விடாது. இதனை ஸ்லோ பாய்சன் என்று சொல்வார்கள். அதை போன்றுதான் இதை வெளியில் உள்ளவர்களுக்கே தெரியாது இறந்தது, இந்த நஞ்சினால் இறந்தது தான் என்பதை செய்யும் வகையில்தான் இந்த சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். மசோதாவில் குறிப்பிட்ட பதவியாளர்கள் மீது அழி வழக்கு பதியப்பட்டு 15 நாட்கள் பொய் புகார்கள் ஆனாலும் கூட ரிமாண்ட் என்று சொல்லக்கூடிய நீதிமன்ற சிறை காவல் என்று சொல்வார்கள், 15 நாட்கள். அடுத்த ரிமாண்ட் நீட்டிப்பு செய்வது என்பது 15 நாட்கள் என்றால் 30 நாட்கள். அதற்குள் அவர்களது பதவி பறிப்பு உடனே செயல்படுத்தப்படும் என்பது நியாயமானதா? ஒருவர் மீது எந்த வழக்கு போட்டாலும் குற்றம் சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்படும் வரையில் அவர் குற்றம் சுமத்தப்பட்டவரே தவிர குற்றம் முழுமையாக விசாரிக்கப்பட்டு தண்டனை உறுதியாக வழங்கும் வரை அவர் நிரபராதிதான், குற்றவாளி அல்ல.
அரசியல் சட்டத்திற்கு மட்டுமல்ல, சிவில் கிரிமினல் சட்ட விதிமுறைகளுக்கே கூட இவர்கள் முன்வைத்துள்ள சட்டம் முற்றிலும் முரணாக இருக்கிறது. தீ கடைசி வீட்டுக்குத்தான், என் வீட்டிற்கு அல்ல என்று நினைக்கும் புத்திசாலிகள் நிலைதான் இதனை ஆதரிக்க முன்வரும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவு கட்சிகளுக்கும் என்பதை நிதான புத்தியுடன் கவனித்து ஜனநாயகத்தை பிழைக்க வைக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நாடு முழுவதும் இதனை எதிர்த்து கண்டன குரல்கள் பொங்கும் கடலாய் குலுங்கிட அதில் மசோதா கொண்டு வந்தவர்களின் முயற்சி முற்றாக தோற்கடிக்கப்பட்ட மக்கள் விழிப்புணர்வு பிரச்சார புயல் தொடங்கப்பட வேண்டியது அவசரம் அவசியம் என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். இதே போன்றுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். வாக்குகளை திருடு, எதிராளிகளின் குரலை நசுக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை ஒடுக்கு, எல்லா கொடுங்கோன்மையும் இப்படித்தான் தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறார். மக்களாட்சியின் வேரிலேயே வெந்நீர் ஊற்றும் இத்தகைய திருத்தச் சட்டத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நேற்றைக்கு நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி MP அவர்களும் கூட இந்த சட்ட திருத்த மசோதாவை பற்றி கடுமையாக கண்டித்து கருத்து தெரிவித்திருக்கிறார். அவர் இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய போது, பாஜக முன்மொழியும் புதிய மசோதா மூலம் மன்னர் யாரை வேண்டுமானாலும் பதவி நீக்கம் செய்யக்கூடிய பழங்காலத்துக்கு நாம் திரும்பிச் செல்கிறோம் என்பதை அடிக்கோடிட்டு ராகுல் காந்தி அவர்கள் காட்டியிருக்கிறார். இன்றைக்கு முக்கியமான தலையங்கம் ஒன்று வெளிவந்திருக்கிறது. தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 10 சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டதை அடுத்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் அந்த 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்க வைத்தனர். இது தொடர்பான தலையங்கம்தான் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. வாசகர்கள் அதனை தெளிவாக படிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நாட்டில் உள்ள 7232 கல்வெட்டுகளில் 26,416 கல்வெட்டுகள் tamil எழுத்தில் உள்ளன என மக்களவையில் TM Kathir Anand கேள்விக்கு ஒன்றிய அமைச்சர் பதிலளித்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள உணவகத்தில் காவி உடை அணிந்த நபர் ஒருவர் கோழி இறைச்சி சாப்பிட்டு கொண்டிருந்தார். இதை கண்ட இந்துத்துவ அமைப்பினர் அவரை தாக்கி இழுத்துச் சென்றனர். இந்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. தனியார் நிறுவனங்களில் SC, ST, OBCயினருக்கு இடஒதுக்கீடு அனுமதிக்க புதிய சட்டத்தை கொண்டு வாருங்கள் என மூத்த காங்கிரஸ் தலைவர் திக் விஜய் சிங் தலைமையிலான கல்விக்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. முதுகலை கல்வியியல் என்று சொல்லக்கூடிய MEd பாடம் மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார். திமுக மாணவரணி சார்பில் அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் மாநில கல்விக் கொள்கை கருத்தரங்கு வரும் 23ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அமலாக்கத்துறை உதவி இயக்குனர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பகடிவதை எதிர்ப்பு வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு கருத்தரங்கம் திருச்சியில் உள்ள பெரியார் மருந்தியல் கல்லூரியில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் ஆங்கில வழி பிரிவுகளில் குறைந்தபட்சம் 15 மாணவர்கள் இருக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. நேற்றைக்கு மியான்மரில் 4.2 ஹெக்டேர் அளவிலான மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிப்பது தொடர்பான பன்னாட்டு பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவும் இடம்பெற வேண்டும் என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் சேர்கே லாவ்ரோவ் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தானின் வடமேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் கடந்த ஜூன் 26ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக அங்கு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 750 தாண்டி இருக்கிறது. நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் அதிகரித்து வரும் நிலையில் இது குறித்து கணக்கெடுப்பு நடத்த தமிழ்நாடு அரசு முடிவு செய்திருக்கிறது. தந்தை பெரியார் அவர்களின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு சுயமரியாதை இயக்கத்தில் தீவிரமாக பணியாற்றியவர். ஜாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை எதிர்ப்பு, சமூக சமத்துவம் போன்ற பெரியாரின் கொள்கைகளை முழுமையாக ஆதரித்தவர். பகத்சிங்கின் நான் ஏன் நாத்திகன் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவரும் இந்திய பொது உடைமை இயக்கத்தின் முன்னோடி ஜீவானந்தம் அவர்களின் பிறந்த நாள் என்று தனது வாழ்நாள் முழுவதும் ஏழைகள், தொழிலாளர்கள் மற்றும் ஒடுக்கப்பட்டோரின் நலனுக்காக பாடுபட்டவர். தமிழ்நாடு அரசியலில் சமூக மாற்றத்திலும் நீங்காத இடம் பிடித்த ஜீவானந்தம் அவர்களின் பிறந்த நாள் என்று. இதுபோன்று பல்வேறு விடுதலை செய்திகளை பார்த்திடவும் ஆவணப்படம், குறும்படம், பகுத்தறிவு திரைப்படங்கள், குழந்தைகள் சார்ந்த காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் பேட்டிகள் இவற்றை பார்த்திட Periyar vision OTT செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.